காரணம் கண்ணியமானவர்களே, கெட்ட நண்பர்களுடன் நட்பு வைப்பதாக இருக்கிறது. பாவியான நண்பர்களுடன் நட்பை வளர்க்குகிறார், நண்பர்கள் பாவியாக இருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இதுவும் ஒரு இரண்டாவது காரணமாக உலமாக்கள் எழுதுகிறார்கள். கயாமத்துடைய நாளையில் ஒரு மனிதர் அல்லாஹ்விடம் கெஞ்சுவார், கதறுவார். அதற்கு பின்னால் சொல்லுவார், யா வைலதா லைதனி லம் அத்தஹித் ஃபுலானன் கலீலா. உலகத்தில் ஒரு நல்ல நண்பனை நான் நண்பனாக தெரிவு செய்து கொள்ளவில்லையே என்றுதான் கதறுவார். கண்ணியமானவர்களே, நல்ல நண்பன் யார் என்று தெரியாது, யாருடன் நட்பு வைக்க வேண்டும் என்று தெரியாது. ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், பாவியுடன் நட்பு வைக்காதே. இரண்டு பேருடன் நட்பு வைப்பது கூடாது. முதலாவது பாவி, பாவியுடைய சிந்தனை, பாவம் செய்பவனுடைய சிந்தனை பாவமாகத்தான் இருக்கும். அவனுடைய முழு சிந்தனையும் முயற்சியும் பாவமாகத்தான் இருக்கும். இரண்டாவது கண்ணியமானவர்களே, கோல் சொல்பவனுடனும் நட்பு வைக்காதே. நண்பனை திருத்துவதற்காக வேண்டி, சிலர்களை திருத்துவதற்காக வேண்டி நட்பு வைப்பார்கள். கடைசியில் அல் மர்உ அலா தீனி ஹலீலிஹி, நண்பனோடே போய்த்து சேர்ந்து கொள்வார். நண்பனுடைய பாவத்தையும் கடைசியில் இவரும் செய்யக்கூடியவராக மாறிடுவார். கியாமத்துடைய நாளையிலேயும் அல் மர்உ மா மன் அஹப்ப, கியாமத்துடைய நாளையிலேயும் தன்னுடைய நண்பனோடே இருப்பார். நண்பன் சொர்க்கவாசியா, இவரும் சொர்க்கத்தில் இருப்பாரு. கூட்டாளி பாவியாக இருக்கிறானா, அவனோடு சேர்த்து கொள்வாரு, பாவத்துல நரகத்துக்கு போய்த்துடுவாரு. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, யாருடன் நட்பு கொள்ள வேண்டும்? எங்களுடைய வாலிப சமூகம் தனது நட்பை யாருடன் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாடம் படிப்பித்து காட்டுகிறான், யாருடன் நட்பு வைக்க வேண்டும். واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنهم. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு